என் இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்க Gurusamy Ponnu. எல்லாரும் என்னைக்கான money saving அமௌண்ட் எடுத்து வச்சிட்டீங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காமல் எடுத்து வச்சுருங்க. 2024 அட்சய திதிக்கான சேமிப்பு என்ன அப்படின்றத தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். கோல் என்ன அப்படின்றது, கோல் நம்மளை பொறுத்த வரைக்கும் அட்சய திதியில் 1 கிராமாவது கோல்டு வாங்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஆசைப்படுற ஒரு விஷயம் தானே. அந்த கோலுக்கு எவ்வளோ நாள் வந்து இருக்குது, 1 கிராம் கோல்டு வாங்கணும் அப்படின்னா நம்மளுக்கு எவ்வளோ அமௌண்ட் வந்து நம்ம கையில் இருக்கணும், என்னென்ன சேவிங்ஸ் மெத்தட்லாம் நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா இந்த அமௌண்ட்டை வந்து ஈஸியாக அச்சீவ் பண்ணி அட்சய திதி அன்னைக்கு நம்மளால் கோல்டு வாங்க முடியும் அப்படின்னு எல்லா விஷயங்களையுமேவும் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் லாஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா தான் நீங்கள் எப்படி சேமித்து 1 கிராம் வந்து உங்களால் அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்றத தெரிஞ்சுக்க முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முன்னாடி யாராச்சும் இன்னும் குருசாமி பொண்ணை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
உங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகான்.
அட்சய திதிக்கான சேமிப்பு எப்படி பண்ணுறது அப்படின்றத தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன். 2024வது வருஷம் மே மாதம் 10ஆம் தேதி வந்து அட்சய திதி நம்மளுக்கு வருது. இன்னும் எவ்வளோ நாள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி பிப்ரவரி 9ஆம் தேதி. இன்னையிலேருந்து நம்ம கனெக்ட் பண்ணோம் அப்படின்னா பிப்ரவரி மாதத்தில் நம்மளுக்கு 21 நாள் வந்து இருக்குது. மார்ச் மாதம் ஃபுல்லாகவே இருக்குது 31 நாள். ஏப்ரலில் 30 நாள் வந்து இருக்குது. மே மாதம் 9 நாள் வந்து இருக்குது. டோட்டலாக எவ்வளோ நாள் வந்து நம்மளுக்கு இருக்குது நம்மளோட சேவிங்ஸை வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணி 1 கிராம் கோல்டை வந்து நம்ம அச்சீவ் பண்ணுறதுக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா டோட்டலாக 91 நாள் வந்து இருக்குது. இந்த 91 நாளில் டெய்லி 100 ரூபாய் எடுத்து வச்சோம் அப்படின்னா 1.5 கிராம் வந்து நம்மளால் கோல்டு வாங்க முடியும். இது ஒரு சிம்பிள் கால்குலேஷன் தான். ஆனால் அவ்வளோலாம் என்னால் சேமிக்க முடியாது, என்னால் 1 கிராம் தான் வாங்க முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? கவலையே வேண்டாம். இன்னும் 91 நாள் இருக்குது. நான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சின்னதாக நம்ம எல்லாராலையும் பண்ண முடிகிற அளவு நம்மளோட பிளான் வந்து இருக்க போகுது. இந்த 91 நாளுமேவும் ஒவ்வொரு நாளும் உங்கள் கூடவே நானும் சேர்ந்து என்னோட சேமிப்பை எடுத்து வைக்க போகிறேன். இது எதுக்காக அப்படின்னா உங்களை மோட்டிவேஷன் பண்ணுறதுக்காக மட்டும்தான். நிறைய பேர் வந்து என்கிட்ட பர்சனலாகவும் சரி, சேட் பண்ணியும் சரி, யூடியூப் வீடியோஸில் நீங்கள் ஷேர் பண்ணுறது ஒரே ஒரு விஷயந்தான். என்னதான் நான் வந்து பட்ஜெட் போட்டாலும் பிளான் பண்ணபடி என்னால் சேவிங்ஸை வந்து பண்ண முடியலை, ஏன் அப்படின்ற காரணம் வந்து புரியலை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறீங்க. இதுக்காக இந்த ஒரு 91 நாள் சேலஞ்சை நான் உங்கள் கூட சேர்ந்து பண்ணுறேன். இதுக்கு முன்னாடியேவும் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன் தான், அதையுமே உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். ஆனால் அது வந்து ஷார்ட்ஸில் போடுறதுனால உங்களுக்கு அது வந்து சில பேர் பார்க்குறீங்க, சில பேர் பார்க்குறது கிடையாது. அதனால் சின்னதாக ஒரு வீடியோ மாதிரி டெய்லி 7 o'clock வந்து நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். எப்படி நான் வந்து பண்ணுறேன் என்னோட சேவிங்ஸை அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒவ்வொரு நாளுமேவும் அந்த வீடியோஸ் வந்து இருக்கும். இன்னையிலேருந்து ஈவினிங் 7 o'clock வந்து செக் பண்ணி பாருங்கள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் 1 கிராம் வந்து நம்ம Gold coin தான் வாங்க போகிறோம்.
Gold coin வாங்கும்போது அதுக்கு எவ்வளோ அமௌண்ட் விஏ போடுறாங்க அப்படின்னா 2%. அப்ராக்சிமேட்டாக மே 10ஆம் தேதி 2024 வருஷம் 6000 ரூபா கோல்டு ரேட் இருக்கும் அப்படின்ற மாதிரி நான் வந்து கால்குலேஷன் கொடுத்துருக்குறேன். இது வந்து கொஞ்சம் ஒரு 100 ரூபா 200 ரூபா அந்த டிஃப்ரென்ஸ் வேணால் ஏறலாம். ஆனால் மேக்ஸிமம் இதுக்குள்ளேயே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுது. அதனால் நான் வந்து 6000 ரூபாய் இருக்கும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறேன். இது வந்து அக்யூரேட்டாக இதுதான் இருக்கும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. இதை விட அதிகமாக தான் நம்ம வந்து சேமிப்போம். உங்களுக்கே தெரியும், நம்ம ஒரு பிளான் எடுத்துக்கிட்டோம், ஒரு சேலஞ்ச் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட கோலை விட நம்மளோட சேமிப்பு அமௌண்ட் வந்து ரொம்ப அதிகமாக தான் இருக்கும். ரொம்பன்றதை விட அந்த கோலை வந்து எப்படினாலும் அந்த சுச்சுவேஷன் வரும்போது சமாளிக்கிற அளவு வந்து நம்மளோட சேலஞ்ச் இருக்கணும் அப்படின்றதுல தான் நம்ம வந்து முழு கான்செப்டோடு இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேலஞ்சை ரெகுலராக பார்க்குற எல்லாத்துக்குமே இது வந்து தெரிஞ்சிருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு எவ்வளோ அமௌண்ட் வேணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறமா கோலுக்கான அமௌண்ட் வந்து நம்ம எவ்வளோ சேர்க்க போகிறோம் அப்படின்றத பாருங்கள். அப்படி பார்க்கும்போது தான் உங்களுக்கு நல்லா புரியும். இப்போ 2% விஏ சொன்னேன் இல்லையா, அந்த விஏக்கு நம்ம கால்குலேஷன் பண்ணோம் அப்படின்னா 6000 ரூபாய் இன்ட்டு 2% போடும்போது 120 ரூபா வந்து விஏ கொடுக்குற மாதிரி இருக்கும். ஜிஎஸ்டி 3% வரும்போது கோல்டு ரேட்டு அந்த விஏ ப்ளஸ் கோல்டு ரேட்டு ரெண்டையும் ஆட் ஆகி அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ஜிஎஸ்டி கால்குலேஷன் பண்ணணும். அப்படி கால்குலேஷன் பண்ணும்போது 183 ரூபா புள்ளி 60 பைசா வந்து ஜிஎஸ்டிக்கான அமௌண்ட் வந்து வருது. அப்போது தங்கத்தோட விலை மொத்தமாக நம்ம கால்குலேஷன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா 6120 ரூபா ப்ளஸ் 184 ரூபா ஆட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா 6304 ரூபா வந்து இருந்துச்சு அப்படின்னா அட்சய தேதி அன்னைக்கு நம்மளால் 1 கிராம் கோல்டை வந்து நம்ம கையில் இருக்கும். அன்னைக்கு அமௌண்ட் அதிகமாக இருக்கும்போது நீங்கள் 100 மில்லியோ 200 மில்லியோ எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு தான் வர போகிறீங்க. கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா அந்த நேரத்தில் கஷ்டப்படக்கூடாது இல்லையா? அதனால நம்மளோட சேமிப்பு எப்போவுமே 100 ரூபாய் 200 ரூபாய் அதிகமாக தான் இருக்கும். நீங்கள் வாங்க சேலஞ்ச் என்ன அப்படின்றத பார்க்கலாம். நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, 91 டேஸ் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த 91 டேஸில் 6304 ரூபா வேணும். ஒரு நாளைக்கு நம்ம கணக்கு பண்ணி பார்த்தோம் அப்படின்னா 70 ரூபா ஒரு நாளைக்கு எடுத்து வச்சோம் அப்படின்னா 6370 ரூபா இருக்கும். ஆனால் எல்லாராலையும் டெய்லி வந்து 70 ரூபா எடுத்து வைக்க முடியும் அப்படின்றது ஒரு கொஷின் மார்க்கு தான். அதுக்காக நான் வந்து சேவிங்ஸ் மெத்தடை 5 மெத்தடாக வந்து டிவைட் பண்ணி உங்களுக்காக கொடுத்துருக்குறேன். ஃபர்ஸ்ட் மெத்தட் எப்படி அப்படின்னா, சேலரி வந்த உடனே அதில் ஒரு சின்ன அமௌண்ட்டை வந்து எடுத்து வைக்க போகிறோம். எவ்வளோ அப்படின்றத நான் ஃபைனலாக ஷேர் பண்ணுறேன், எப்படி வந்து அதை சேலஞ்ச் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு கான்செப்ட் என்ன அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. நான் வந்து இதை நிறைய இடத்துல உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். சேலரி வந்த உடனே நீங்கள் எவ்வளோ சேவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதில் ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் எடுத்து வச்சுட்டு பேலன்ஸ் இருக்கிறது மட்டும்தான் உங்களோட சேவிங்ஸ் சேலரி அப்படின்னு நினச்சி நீங்கள் செலவு பண்ண ஆரம்பிச்சீங்க அப்படின்னா மட்டும்தான் நம்மளால் வந்து சேவிங்ஸ் பண்ண முடியும். சேவிங்ஸை நெக்ஸ்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டாக மாற்ற முடியும் அப்படின்னு சொல்லி நிறைய இடத்துல நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணிகிட்டே தான் இருக்கிறேன். அதே மாதிரி தான் ஒரு சின்ன அமௌண்ட்டை இப்போ ஹஸ்பண்ட் உங்களுக்கு அமௌண்ட் கொடுக்குறாங்க வீட்டு செலவுக்காக அப்படின்னா ஒரு சின்ன பார்ட்டை வந்து அதில் எடுத்து வச்சுட்டு பேலன்ஸ் இருக்கிறத மட்டும்தான் நீங்கள் செலவுக்காக யூஸ் பண்ண போகிறீங்க. அது எவ்வளோ அமௌண்ட் அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கப்புறமா ஒவ்வொரு நாளுமேவும் நம்மளோட சேவிங்ஸ் வந்து இருக்கணும்.
எப்படி நம்மளோட டெய்லி ரொட்டீனை வந்து நம்ம பண்ணுறோமோ அதே மாதிரி சேமிப்பு அப்படின்றது ஒவ்வொரு நாளுமேவும் நம்ம பண்ண வேண்டிய ஒரு விஷயம். நிறைய வந்து மறந்து போயிடுறோம். நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும்போது டெய்லியும் அப்பா அம்மா நம்மளுக்கு ஏதாச்சும் வாங்கி சாப்பிட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லி அமௌண்ட் கொடுக்குறாங்க இல்லையா? அந்த அமௌண்ட் எதுக்காக கொடுக்குறாங்க? தேவைப்படும் போது வாங்கி சாப்பிட்டுக்கோங்க, இல்லை உனக்கு வேண்டாம் அப்படின்னா அதை சேர்த்து வச்சு நீ என்ன ஆசைப்படுறியோ அதை வாங்கிக்கோ அப்படின்னு சொல்கிறதுக்காக அந்த மீனிங்கில் தான் கொடுக்குறாங்க. நான் அந்த மீனிங்கில் தான் பார்த்தேன். அப்படி தான் நான் வந்து என்னோட பாக்கெட் மணியை வந்து நான் சேமிக்க ஆரம்பித்தேன் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு. அப்படி சேமித்த பணத்தை எங்கள் அப்பா என்னைக்கு அமௌண்ட் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்களோ அவங்களுக்கு கொடுப்பேன். அப்படி கொடுத்து திரும்பி எனக்கு ரிட்டர்ன் கொடுத்துருவாங்க. அப்படி கொடுக்கும்போது கொஞ்சம் பெரிய அமௌண்ட்டாக சேரும்போது என்னோட ஆசைப்பட்ட ஒரு விஷயத்தை அந்த சேமிப்பு பணத்துலேருந்து வாங்குவேன். அப்பாவை வந்து அதிகமாக தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்னோட அப்பாவும் நான் எது கேட்டாலும் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னது கிடையாது. நான் இவ்வளோ நாள் டிப்ரெஷனில் இருந்தேன்னு சொன்னேன் இல்லையா, அதுக்கு நிறைய பேர் வந்து புதுசாக வந்திருப்பீங்க, இவங்களுக்காக சொல்கிறேன். நான் வந்து ரொம்ப ரொம்ப அப்பா செல்லம், அவங்க எல்லாருக்குமே தெரியும் இல்லையா. அப்பா வந்து லாஸ்ட் இயர் என்னை விட்டு போன நாள் அதை தான் என்னால் வந்து ஏற்றுக்க முடியலை. ஓகே, அது எல்லாத்தையும் நம்ம கடந்து தானே வந்தாகணும், இதுவும் கடந்து போகும் அப்படின்னு சொல்லிட்டு இனி ஒவ்வொரு நாளுமேவும் ரொம்ப ரொம்ப ஆக்டிவாக நான் உங்கள் கூட வந்து பேச போகிறேன். ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்கள் கூட வந்து கண்டிப்பாக பேசியிருப்பேன். பேசின விஷயமா இருந்தாலும் ஓகே, ஏன்னா புதுசாக வந்து நிறைய பேர் வந்து இருக்கிறீங்க இல்லையா. திரும்பியுமேவும் நம்ம வந்து எப்படி எப்படிலாம் நம்மளோட சேவிங்ஸ் இருக்கணும், எந்தெந்த விதத்துலலாம் நம்ம ரொம்ப கான்சன்ட்ரேஷனோட இருக்கணும் அப்படின்னு சொல்லி அத்தனை விஷயங்களையும் நம்ம திரும்ப பேச போகிறோம். தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் கனெக்டில் வந்து இருங்க. இன்றைக்கி கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. நாளையிலேருந்து கரெக்டாக 3 o'clock நம்மளோட வீடியோ வந்து போஸ்ட் ஆகும். அதே மாதிரி 7 மணிக்கும் நம்மளோட வீடியோ வந்து போஸ்ட் ஆகும். எவ்வளோ வந்து அன்னைக்கான சேமிப்பாக நான் எடுத்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. தேர்ட் ஒன் என்ன அப்படின்னா ரவுண்ட் ஆஃப் சேவிங்ஸ் வந்து பண்ண போகிறோம். ரவுண்ட் ஆஃப் சேவிங்ஸை வந்து என்ன அப்படின்றத ஷார்ட்டாக சொல்லிடுறேன் புதுசாக வந்திருக்கிறவங்களுக்காக. ஏதாச்சும் ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் போகும்போது அந்த பொருளோட விலை வந்து 7 ரூபா இருந்துச்சு அப்படின்னா மிச்சம் இருக்கிற 3 ரூபாயை நீங்கள் அப்படியே சேவிங்ஸில் ஆட் பண்ண போகிறீங்க. இது பேர் தான் ரவுண்ட் ஆஃப் சேவிங்ஸ். இது வந்து நான் 10 ரூபாய்க்கு சொன்னேன். இதே இது 100 ரூபாய் எடுத்துகிட்டு போகும்போது 90 ரூபாய்க்கு வாங்குனீங்க அப்படின்னா பேலன்ஸ் இருக்கிற 10 ரூபாயை சேவிங்ஸில் ஆட் பண்ணணும். இதுதான் ரவுண்ட் ஆஃப் சேவிங்ஸ். அதுக்கப்புறமா எக்ஸ்பென்சஸ் கண்ட்ரோல் பண்ணுறது. எக்ஸ்பென்சஸ் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா பட்ஜெட் போட்டிருக்கணும். பட்ஜெட் போட்டிருந்தா மட்டும்தான் இந்த எக்ஸ்பென்சஸ் வந்து உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியும். ஏன் அப்படின்னா எந்தெந்த கேட்டகரிக்கு எவ்வளோ எவ்வளோ அமௌண்ட் கொடுத்துருக்குறீங்க அப்படின்னு அப்போ தான் தெரியும். ஏதாவது ஒரு கேட்டகரியில் அமௌண்ட் வந்து நீங்கள் கம்மியாக செலவு பண்ணியிருக்கும் போது மட்டும்தான் இந்த எக்ஸ்பென்சஸ் வந்து கண்ட்ரோல் ஆகுது அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அந்த கண்ட்ரோல் ஆன அமௌண்ட்டை அப்படியே எடுத்து நீங்கள் சேவிங்ஸில் ஆட் பண்ண முடியும். ஃபிஃப்த்து ஒன் என்ன அப்படின்னா நியூ அமௌண்ட் சேலஞ்ச். இந்த நியூ அமௌண்ட் சேலஞ்ச் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம்.
10 ரூபாய், 20 ரூபா, 50 ரூபா இப்படின்னு சொல்லி சின்ன சின்ன அமௌண்ட் மட்டுமே நீங்கள் எடுத்துக்கலாம். இதில் ஒரு நாளைக்கு 10 ரூபா அப்படின்னு வச்சிங்கன்னா கூட ஒரு மாதத்துக்கு 300 ரூபா இப்படின்னு சொல்லி பெருசாக நினைங்க. நான் வந்து ஒவ்வொரு நாளுமேவும் பொது நோட்டு கிடைக்கும் அப்படின்ற மீனிங்கில் சொல்லலை, எவ்வளோ நம்மளால் சேர்க்க முடியும் அப்படின்றதையும் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். இப்போ வாங்க நம்ம சேலஞ்சுக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சேலஞ்சாக நம்மளோட சேலரியை வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அதே மாதிரி ஒவ்வொரு மாதம் இப்போ மந்த்து ஃபஸ்ட்டு அப்படின்னு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த பிப்ரவரி மேவும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி பார்த்தீங்கன்னா 4 மந்த்து ஃபஸ்ட்டு வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இதில் ஒவ்வொரு மாதமுமேவும் 500 ரூபாய் வந்து நீங்கள் எடுத்து வைக்க போகிறீங்க. பேலன்ஸ் இருக்கிறது மட்டும்தான் உங்களோட எக்ஸ்பென்சஸ்க்காக அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டீங்க அப்படின்னா டோட்டலாக 2000 ரூபாய் வந்து உங்ககிட்ட இப்போவே சேர்ந்துருக்கும். இப்போவே இல்லை, இப்போவே அப்படின்னு சொல்கிறத விட ஒவ்வொரு மாதத்தோட ஃபர்ஸ்ட்லையும் நீங்கள் 500 ரூபாய் எடுத்து வச்சுட்டீங்க அப்படின்னா அட்சய தேதிக்காக நீங்கள் 2000 ரூபாய் வந்து ஒரு பல்காக வந்து சேமிச்சிட்டீங்க. அப்புறமா பண்ணுற எல்லா சேவிங்ஸும் ஒரு சின்ன சின்ன சேவிங்ஸாக ஒவ்வொரு நாளுமே பண்ணிக்கிட்டு இருக்கிற போகிற சேவிங்ஸ் தான் இது வந்து. ரெண்டாவது சேவிங்ஸாக எவ்ரிடே சேவிங்ஸ் சொன்னேன் இல்லையா, இதை வந்து 3 மாதம் நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கோங்க. இதை வந்து நம்ம ஆல்ரெடி வந்து சேலஞ்ச் போய்கிட்டு இருக்குது. இந்த பிப்ரவரி மந்த் சேலஞ்ச் வந்து நான் பண்ணிட்டு இருக்கிறேன். இதை வந்து நான் உங்களுக்கு ஷார்ட்ஸில் வந்து வீடியோ கொடுத்துருந்தேன், நான் எப்படி பண்ணுறேன், எப்படி வந்து என்னோட எக்ஸ்பென்சஸை வந்து நோட் பண்ணி உங்கள் கூட ஷேர் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு நீங்கள் ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் இன்னும் கவனம் எடுத்து பண்ணீங்க அப்படின்னா உங்களோட சேவிங்ஸ் வந்து இன்னுமே அதிகமாகும். இதை நான் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி ட்ரையல் பண்ணி எனக்கு ஒர்க் அவுட் ஆனதுனால இந்த இடத்துல நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். வாரத்துக்கு 2 நாள் இல்லை 3 நாள் எங்களால் வந்து எந்த செலவுமே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்களோட பட்ஜெட்லையும் டெய்லி எக்ஸ்பென்சஸ்க்கு அப்படின்னு சொல்லி ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் வந்து கொடுத்துருங்க. அது 10 ரூபாயாக இருந்தாலும் சரி, 20 ரூபாயாக இருந்தாலும் சரி, 50 ரூபாயாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு உங்களோட ஃபேமிலி பட்ஜெட்டுக்கு எப்படி அப்படின்றது உங்களுக்கு தான் தெரியும். உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள். என்னோட ஃபேமிலி பட்ஜெட்டில் நான் ஹோம் எக்ஸ்பென்சஸ்க்காக என்ன பண்ணுறேனோ அதை மட்டும் இந்த மாதம் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஏன் அப்படின்னா என்னோடய ஃபிக்ஸ்டு எக்ஸ்பென்சஸ் வந்து ஒவ்வொரு மாதம் நான் ஷேர் பண்ணுறது தானே, அதனால ஹோம் எக்ஸ்பென்சஸை மட்டும் இந்த மாதம் நான் ஷேர் பண்ணுறேன். எப்படி வந்து ப்ரீ பட்ஜெட் போடுறது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், அதுக்காக தான். இப்போ வரைக்கும் நான் எவ்வளோ காணும் வந்து நான் சேவிங்ஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்றத இங்கே நான் தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இதை வந்து நான் அமௌண்ட்டாக வந்து கால்குலேஷன் பண்ணலை. ஏன்னா கால்குலேஷன் அப்படின்றது இருக்கவே இருக்கக்கூடாது. நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் இந்த சேவிங்ஸில் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த பணத்தை வந்து எடுத்துக்கலாம். அந்த மாதிரி எமர்ஜென்சி சுச்சுவேஷனை சமாளிக்கிறதுக்காகவும் தான் நம்ம இந்த பணத்தை வந்து சேவ் பண்ணி வச்சுருக்கிறோம். அப்படி நீங்கள் எடுக்க போகிறீங்க அப்படின்னா அது தேவையா ஆசையா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். தேவைக்காக எடுக்கிறீங்க அப்படின்னா எந்த ஒரு தப்புமே கிடையாது. ஆசைக்காக எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் சேமிக்கிறதுக்கு அர்த்தமே கிடையாது அப்படின்றதையும் புரிஞ்சுக்கோங்க. டோட்டலாக நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும்போது மொத்தமாக 91 நாள் வந்து இருக்கும் இல்லையா? இந்த இதை வந்து நம்ம 3 மாதமாக பார்க்கலாம். 640 ரூபா வந்து ஒரு மாதத்துக்கு அப்படின்னா 3 மாதத்துக்கு 1920 ரூபா இருக்கும்.
29 நாள். இதில் பேலன்ஸ் இருக்கிற நாளை வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா 4 நாள் வந்து இருக்குது. ஏன்னா பிப்ரவரி மந்த் வந்து நம்ம 29 நாளுக்கு தான் சேலஞ்ச் வந்து கொடுத்துருக்குறோம். இந்த 4 நாளைக்குமேவும் ஒரு நாளைக்கு 20 ரூபா அப்படின்ற கணக்கில் 80 ரூபா போட்டோம் அப்படின்னா டோட்டலாக இங்கேயும் 2000 ரூபா வந்து நம்ம சேமிப்பாக பண்ணியிருப்போம். அதுக்கப்புறம் நம்ம வந்து ரவுண்ட் ஆஃப் சேவிங்ஸ் பண்ண போகிறோம். இந்த ரவுண்ட் ஆஃப் சேவிங்ஸ் மூலமாக ஒரு நாளைக்கு 10 ரூபா அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட 91 நாளைக்கு 910 ரூபா. இது வந்து ஒரு நாள் டெய்லி தான் பண்ணணுமா அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஒரு வாரத்துக்கு கூட நீங்கள் இப்போ 3 நாள் நீங்கள் கடைக்கு போகிறீங்கன்னா கண்டிப்பாக யாருமேவும் சின்ன சின்ன விஷயங்கள் வாங்குறதுக்காக கூட கடைக்கு போவீங்க. இல்லை கிராசரிஸ்க்காக நீங்கள் வந்து 3000 ரூபா உங்கள் பட்ஜெட் போட்டிருக்கிறீங்க, அதில் வந்து 2700 ரூபா 800 ரூபா தான் இருக்குது அப்படின்னா மிச்சம் இருக்கிற 200 ரூபாயை உங்களோட பிக்கி பேங்கில் ஆட் பண்ணிடுங்க. இந்த மாதிரி தான் இந்த ரவுண்ட் ஆஃப் சேவிங்ஸை வந்து பண்ணணும். எக்ஸ்பென்சஸ் கண்ட்ரோலும் ரவுண்ட் ஆஃப் சேவிங்ஸும் கிட்டத்தட்ட ஈக்குவல் மாதிரி தான். எதை எப்படி பண்ண போகிறோம் அப்படின்றத நீங்கள் தான் டிசைட் பண்ணிக்கணும். 3 மந்த் எண்ட் வரும் இல்லையா, நம்ம வந்து பட்ஜெட்டை க்ளோஸ் பண்ணி பார்க்குறதுக்கு. அப்படி பார்க்கும்போது ஒரு மாதத்துக்கு 400 ரூபா நீங்கள் மிச்சம் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கூட 3 மாதத்துக்கு 1200 ரூபா வந்து நீங்கள் சேவ் பண்ணியிருப்பீங்க. நியூ அமௌண்ட் சேலஞ்சு 3 மாதம் வந்து இருக்குது. இந்த 3 மாதத்தில் ஒரு மாதத்துக்கு 100 ரூபா அப்படின்னு எடுத்து வச்சிங்கன்னா கூட 3 மாதத்துக்கு 300 ரூபாய் நீங்கள் சேவ் பண்ணியிருப்பீங்க. நான் வந்து நம்ம எல்லாராலையும் பண்ண முடியும், கண்டிப்பாக சின்ன சின்ன அமௌண்ட்டை எல்லாராலையும் பண்ண முடியும் அப்படின்றதுனால தான் இந்த அமௌண்ட் வந்து நான் உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். இதெல்லாம் வேண்டாம், என்னால் 2 கிராம் வாங்க முடியும், 4 கிராம் வாங்க முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கான பிளான் வேணும் அப்படின்னா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா நீங்களேவும் உங்களுக்கான பிளானை இந்த மெத்தடை யூஸ் பண்ணி உங்களுக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கோங்க. இப்போ பார்க்கலாமா நம்ம டோட்டல் அமௌண்ட் வந்து எவ்வளோ சேவ் பண்ணியிருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த 2000 ரூபாய் வந்து மந்த்து ஃபஸ்ட்டு மூலமாக நம்ம சேவ் பண்ணது. இந்த 2000 ரூபாய் எவ்ரி டே ஒவ்வொரு நாளுமேவும் நம்ம சேவ் பண்ண அமௌண்ட்டு 91 நாளில். இந்த 910 ரூபாய் ரவுண்ட் ஆஃப் சேவிங்ஸ் மூலமாக நம்ம சேவ் பண்ணது. இந்த 1200 ரூபாய் எப்படி சேவ் பண்ணோம்? எக்ஸ்பென்சஸ் கண்ட்ரோல் பண்ணுறது மூலமாக சேவ் பண்ணது. இந்த 300 ரூபா புது நோட்டை எடுத்து வச்சு சேவ் பண்ணது. இப்போ டோட்டலாக நம்ம 6410 ரூபா வந்து சேவ் பண்ணியிருக்கிறோம். கண்டிப்பாக இந்த அமௌண்ட்டை வச்சு உங்களால் 1 கிராம் வந்து கண்டிப்பாக வாங்க முடியும். அது போக 100 மில்லி எக்ஸ்ட்ராவாக வாங்க முடியும். எப்படி நம்மளோட சேலஞ்சு எப்போவுமேவும் நம்ம ஆசைப்பட்டதை விட நம்மளோட சேலஞ்ச் வந்து ரொம்ப பெருசாக தான் இருக்கும். ஆனால் எல்லாராலையும் பண்ண முடியும். உங்களுக்கு இந்த சேலஞ்ச் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் Gurusamy Ponnu க்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் உங்ககிட்ட கேட்குறது ஒன்றே ஒன்று தான், நீங்கள் ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா எனக்காக லைக் பண்ணிடுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணுறது மூலமாக உங்களோட சேமிப்பும் இன்க்ரீஸ் ஆகும், அதையும் மறக்காதீங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பை.